ஹாய் ஹலோ வணக்கம். இன்றைய தினம் வந்து சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து என்ன நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதாவது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் தமிழ் சின்ன திரையில் விஜய் டிவியில் ஒளிபரப்பாகி வர்ற சீரியலில் ஒன்று தான் சிறகடிக்க ஆசை. இன்றைய எபிசோடில் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ரோஹிணி அம்மா வந்து தனியாக வந்து அழைச்சி சென்று முத்து மீனாவும் வந்து விசாரிக்க அவர் வந்து கிறிஸ் குறித்த உண்மையை வந்து சொல்கிறார். உங்கள் பெண்ணிடம் வந்து பேச வேண்டும் என்று முத்து கேட்க ரோஹிணியின் அம்மா வந்து சமாளித்து விடுகிறாராம். பிறகு வந்து கிறிஸ் வந்து கேக்கு வெட்ட வருகின்றார்கள். ஆனால் கிறிஸ் வந்து ரோஹிணியை பார்க்காம வருத்தப்படுகின்றாராம். எல்லோரும் வந்து பிறந்தநாள் வாழ்த்து சொல்லி கேக்கு வெட்டி சந்தோஷப்படுகின்றார்கள். ஆனால் கிறிஸ் மட்டும் சோகமாக இருக்க முத்து அவனை பார்த்து முத்து சிரிக்க வைக்கிறாரு. முத்து மீனாவும் வந்து கிளம்பியவுடன் வந்து ரோஹிணி வீட்டுக்கு வர கிறிஸ் கேக்கு ஊட்டி விடுகிறாராம். ரோஹிணி வந்து உண்மையை சொன்னதற்காக வந்து அம்மாவிடம் வந்து பயங்கரமாக வந்து கோபமாக பேசி இதுக்கு மேலே முத்துவும் மீனாவும் இங்கே வரவே கூடாது அப்படின்னு சொல்லிவிட்டு அங்கிருந்து சென்று விடுகிறாராம். காரில் வரும்போது கிறிஸை வந்து நினைச்சு இருவருமே வருத்தப்பட்டு கொண்டிருக்க மீனா வந்து தத்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாராம். முத்துவும் ஓகே என்று சொல்ல குடும்பத்தாரும் வந்து என்ன சொல்வார்கள் அப்படின்னு சொல்லி இருவருமே பேசிக்கொள்கின்றார்கள். மறுபக்கம் வந்து மீனா கோயிலுக்கு சென்று சீட்டு போட்டு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி முடிவெடுக்க விஜயா தொடங்கிய நடன பள்ளியில் வந்து ஆட்கள் வந்து சேர்வதை பார்த்து சந்தோஷப்பட்டு நிற்கிறாராம் விஜயா. கோவிலுக்கு வந்து சீட்டு குலுக்கி போட்ட மீனா வந்து கிடைத்தது என்ன, விஜயாவுக்கு காத்திருக்கும் சிக்கல் என்னன்றதைத்தான் அடுத்த எபிசோடில் நாம் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம்.